வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Kadhaiketkalam அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட தலைப்பு துறவி. எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள். வாங்க கதை கேட்கலாம். படித்துறையில் ஜனசஞ்சாரமே இல்லை. சாதாரணமாய் இரவு 7 மணிக்கே ஓசை அடங்கிவிடும் கிராமம். அதுவும் ஆற்றுப்பக்கம் அந்த நேரத்தில் ஆள் நடமாட்டமே அபூர்வம். சுப்பினி படித்துறையில் அம்மாவுக்கு காவலாக உட்கார்ந்திருக்கிறான். அம்மா அதோ கூப்பிடு தூரத்தில் மார்பளவு தண்ணீரில் தலையை முழுகிக் கொண்டிருக்கிறாள். அம்மாவுக்கு 15 வயசு சுப்பினி துணை. சற்று முன் அந்த பக்கம் வந்த சிவன் கோயில் குருக்கள் கூட அவனை கேட்டார், இந்த நேரத்தில் இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்கே? அம்மாவுக்கு துணையா வந்தேன் மாமா. இருட்டில் கூட குருக்களின் முகத்தில் இளக்காரம் வழிவது சுப்பினிக்கு தெரிந்தது. அம்மாவுக்கு நீ துணையா? பேஷ் பேஷ். அவனுக்கு அழுகை முட்டுகிறது. கண்களில் உப்பு நீர் சுள்ளென கரிக்கிறது. சூம்பிய வலது காலை ஒரு கையால் நீவி விட்டு கொள்கிறான். நிஜமாகவே அவளுக்கு அவன் துணையாக முடியாதுதான். ஆமாம், அம்மாவை எதுவும் அசைக்க முடியாது. மெல்லிசாய் மஞ்சள் பழுப்பேறிய முற்றிய மூங்கில் போன்ற அந்த தேகத்துக்கு எப்படித்தான் அத்தனை சக்தி உண்டாயிற்றோ? இந்த அம்மாவுக்கு துணை வேண்டாம். அவள்தான் தன் புருஷனுக்கு, புருஷனின் வயசான தாய்க்கு, தான் பெற்று போட்ட 5 குழந்தைகளுக்கு பெரும் துணையாக இருக்கிறாளே. அவள் இப்படி அத்தனை பாரத்தையும் தன் தோளில் சுமப்பதினால்தானோ என்னவோ, அப்பா சுவரோடு சுவராய் திண்ணையோடு திண்ணையாய் நிச்சிந்தையாக உட்கார்ந்திருக்கிறார். இதுல கொஞ்ச நாளா புதுசா ஒரு மிரட்டல், நான் சாமியாரா போயிட போறேன் டீன்னு. நினைத்து பார்த்த சுப்பினிக்கு சற்று முன் நெஞ்சை அழுத்திய துக்கம் மறைந்து பக்கென சிரிப்பு வருகிறது. வாய்விட்டு சிரிக்கிறான். என்னடா? அம்மா ஈரப்புடவையை பிழிந்து கொண்டே கரையேற அவன் அவளுடைய கைகளை பிழித்தபடி எழுந்து நிற்கிறான். ஒண்ணுமில்லே. இல்லை, ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கு சிரிக்கிறவா ஒன்று ஞானியா இருக்கணும், இல்லை பைத்தியமா இருக்கணும். நீ எதுல சேர்த்தி? அம்மா சிரிக்கிறாளோ? சுப்பினி அம்மாவை அண்ணாந்து பார்க்கிறான். இருட்டில் எதுவும் தெரியவில்லை. அதுக்கு முன்னாடி எனக்கு பதில் சொல்லு. அப்போ அப்பா ஞானியா பைத்தியமா? அவனது கேள்வி அம்மாவின் கால்களை கட்டி போட அவள் நின்று அவனை கூர்ந்து பார்க்கிறாள். என்னடா அது திடீர்னு? திடீர்னு இல்லை, அப்பா போன நவராத்திரியின் போது வக்கீலாத்து பூஜையில கடகடன்னு சிரிச்சாரே, அதிலிருந்து எனக்கும் இதே சந்தேகம்தான்.
ஏம்மா, ஒரு வேளை பாட்டி சொல்றது போல அப்பாவை காத்து கருப்பு அடிச்சிருக்குமோ? காத்தையும் கருப்பையும் இவர் அடிக்காம இருந்தா போறாதா? அம்மா தனக்குள் முணங்கிக் கொள்கிறாள். வீட்டிற்குள் நுழையும் பொழுதே அப்பாவின் கர்ஜனை தெருவரையில் கேட்கிறது. என்ன, அந்த சேரி சிறுக்கிக்கு பிரசவம் பார்த்து முடிச்சாச்சா? ம். அம்மா ஈரப்புடவையுடன் அவசரமாய் சமையலறைக்குள் போய் புகுந்து கொள்கிறாள். சுப்புனி முற்றத்து தூணில் சாய்ந்து உட்கார்ந்து கொள்கிறான். அப்பா தமக்குள் சொல்லிக் கொள்வது போல இரைந்து கத்துகிறார். ஊர்ல இருக்கிற ஒவ்வொருத்தியும் உன்னை நம்பித்தான் புள்ளையுண்டாராளாக்கும். காசா பணமா ஜாதியா ஜனமா, இடுப்பு வலின்னு காதுல கேட்ட உடனே விழுந்து அடிச்சுண்டு ஓடு. அதுவும் அந்த சிறுக்கி திமிர் பிடிச்சவ. அம்மா பதிலே பேசவில்லை. பதிலாக பாட்டிதான் கத்துகிறாள். பிரசவ சமயத்தில் பொண்ணானா என்ன, மாடு நாய் மாதிரி அஞ்சறிவு மிருகமானா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். சும்மா கத்தாதே சிவராமா. கத்தாம எப்படி இருக்கிறது? இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? பிரதோஷம். கோவிலுக்கு போயிட்டு வந்து பாராயணம் பண்ணிட்டு பலகாரத்துக்காக 2 மணி நேரமா தபஸ் கிடக்கேன். சே, ஒரு மனுஷன் ராத்திரி 12 மணிக்கா பலகாரம் பண்ணுவான்? சுப்புனிக்கு மறுபடியும் சிரிப்பு பொத்து கொண்டு வருகிறது. அல்ப பலகாரத்துக்காக தபஸ் பண்ணுகிற நிலையையே கடக்காத இந்த அப்பாவா சந்நியாசம் வாங்கி கொள்ளப் போகிறார்? 15 வயசுதான் என்றாலும் சுப்பினிக்கு கேள்வி ஞானம் அதிகம். துறவை பற்றியும் சந்நியாசத்தை பற்றியும் அவனும் கொஞ்சம் அறிவான். அப்பாவால் எப்படி எல்லா பற்றையும் உதற முடியும்? முதல்ல இந்த கோபத்தை உரைய முடிகிறதோ? அம்மா சற்று முன் பிரசவம் பார்த்த பெண் சரோஜி மேலேயே அப்பாவுக்கு ஏக கோபம். போன வருடம் அம்மா வக்கீல் வீட்டில் ராதா கல்யாணத்துக்காக சமைக்க போன போது சரோஜி 10 பாத்திரங்களை தேய்த்து கழுவுவதற்காக நியமிக்கப்பட்டிருந்தாள். சின்ன பெண், கல்யாணமான புதுசு. அம்மா, ஐயா மாருங்க எல்லாரும் எதுக்காக வீடு வீடா பாடிட்டே போய் பிச்சை வாங்குறாங்க? அவள் அன்று சுப்பினியின் எதிரில்தான் அவன் தாயை கேட்டாள். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு கல்யாணம்னா அதிலே எல்லாருக்கும் பங்கு இருக்க வேண்டாமாடி? வீடு வீடா அவன் பேரை சொல்லி பிச்சை கேட்டு அந்த அரிசியையும் கல்யாண சமையலே சேர்த்துட்டா எல்லாருக்கும் அந்த புண்ணியத்திலே பங்குதானே? அம்மா சொன்னதில் சரோஜிக்கு என்ன புரிந்ததோ? கை காரியத்தை அப்படியே போட்டுவிட்டு பக்கத்திலிருந்த தன் குடிசைக்கு ஒரே ஓட்டமாய் ஓடினாள். சின்ன அலுமினிய குவளையில் அரிசியை எடுத்து வந்து யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் வக்கீலின் தோளில் தொங்கிக் கொண்டிருந்த உஞ்சவிருத்தச் செம்பில் போட்டுவிட்டாள்.
அதே சமயம் அந்த பஜனை கோஷ்டியில் பின்னால் வந்து கொண்டிருந்த சிவராமன் ஹா ஹா வென சாமியாடத் தொடங்கிவிட்டார். சிவராமனுக்கு அருள்வாக்கு வந்ததென்றால் சுற்றி நிற்பவர்கள் அத்தனை பேருக்குமே குலை நடுக்கந்தான். அன்றைக்கும் பெரிய ரகளை நடந்து விட்டதுதான். சரோஜி செஞ்சது தப்புன்னு சாமி காலிலே விழுந்து கும்பிடு. யாரோ அதட்ட அவள் வணங்கி மன்னிப்பு கேட்க மறுத்தாள். என்னாத்துக்கு? நான் இப்ப என்ன தப்பு செஞ்சேன்? அடியம்மா, இது பெரியவங்க ஆசாரமா செய்யற காரியம், இதுல நீ கலந்துக்க கூடாது. நான் கலந்துக்கிடலே, என் அரிசி தானே கலந்துக்கிட்டது. அரிசியிலே ஏது ஆசாரம்? அன்று அவள் இப்படி கேட்ட போதும் சுப்பினிக்கு சிரிப்புதான் வந்தது. பேஷ், நன்னாத்தான் கேட்கறா. அவன் தனக்குள் சிலாகித்து கொண்டிருந்த போதே சிவராமன் சடசடவென பொரியத் தொடங்கிவிட்டார். இவளுக்கு கெட்ட காலம் வந்தாச்சு. விநாசகாலே விபரீத புத்தி. அடுத்து ராதா கல்யாணத்துக்குள்ளே இவளுக்கு ஏதோ கெடுதல் நேரப்போறது. அத்தனை பேரும் நடுங்கியபடி அவரையே பார்க்க சரோஜி சர்வ அலட்சியமாய் முன்றானையை ஒரு உதறல் உதறிக்கொண்டு போய் விட்டாள். அப்பாவுக்கு அது முதலே அவள் மீது எரிச்சல். அவளுக்கு பிரசவம் பார்க்க போன அம்மாவின் மீதும் எரிச்சல். யோசித்து பார்க்கையில் அம்மாவிடம் அப்பாவுக்கு நிறைய விஷயங்களில் கோபம் இருக்குமென்றே தோன்றுகிறது. சுப்பினிக்கு அதுவும் தன் புது பக்தி பரவசத்தை அவள் மதிக்கவில்லையே என்பதில் நிறைய ஆத்திரம் அவருக்கு. சுப்பினிக்கு நினைவு தெரிந்த நாள் முதலாக அம்மாதான் அந்த வீட்டில் சம்பாதிக்கும் நபர். பாவம், அவள் 4 வீடுகளில் சமையல் எடுபிடி வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றுகிறாள். 20லும் 18லுமாய் இரு பெண்கள் தன் தோளுக்கு மேல் வளர்ந்த பிறகு மேற்கொண்டு என்ன செய்வது, அவர்களை கடை தேற்றலாம் என இரவு முழுக்க தூக்கம் வராமல் தவித்து கொண்டிருக்கிறாள். பிள்ளைகளில் மூத்ததும் இப்படி கால் விளங்காமல் போயிற்றே என பெருமூச்சு விட்டு உள்ளுக்குள் உருகி கொண்டிருக்கிறாள். அடுத்த 2 சிறுசுகளாவது 4 பேருக்கு முன் நெஞ்சை நிமிர்த்தி நிற்க வேணுமே என ஏங்கிக் கொண்டிருக்கிறாள். ஆனால் அந்த 5 அடி உயர தேகத்துக்குள் அத்தனை கவலை இருப்பது முகத்தில் தெரியவே தெரியாது. வெண்கல குத்துவிளக்கை தேய்த்து பொட்டு வைத்து தீபமேற்றியது போல அத்தனை தேஜஸ். எத்தனை நாட்களாய் அவரை இந்த சந்நியாச பித்து பிடித்தது? அப்பாவுக்கு என்றுமே வேலை செய்ய பிடிக்காது. ஆனால் சாப்பிட்டாக வேண்டும். அக்கம்பக்கத்தில் எங்காவது ராதா கல்யாணம் என்றால், ஆஞ்சநேய ஜெயந்தி என்றால், நவராத்திரி உற்சவம் என்றால் அங்கே சாது சிவராமன் அவசியம் இருப்பார். சுப்புனியின் அப்பா பெயர் சிவராமன்தான். சாது சமீபகாலமாய் ஒட்டிக்கொண்ட பட்டம். இன்றைக்கு நடந்தாற்போல இருக்கிறது சுப்பினிக்கு. போன வருடம் நவராத்திரியின் போது நடந்த சம்பவம்.
அம்மாவுக்கு வக்கீல் சங்கரன் வீட்டில் வேலை. பெரியவள் மீனாவும் அடுத்தவள் லட்சுமியும் அம்மாவுக்கு கூடமாட ஒத்தாசை. சுப்பினி வக்கீல் வீட்டு கூடத்தில் ஒரு மூலையில். சிவராமன் அதே கூடத்தில் விரித்திருந்த கல்யாண ஜமுக்காலத்தில் அமர்க்களமாய் உட்கார்ந்திருந்தார். வருடம் வருடம் வக்கீல் சங்கரன் வீட்டில் நவராத்திரி பூஜையும் அதையொட்டி தேவி பாகவதமும் படிக்கப்படும். இரண்டு வேளையும் சுமங்கலிகளுக்கும் ஆஸ்திகர்களுக்கும் வடை பாயாசத்துடன் சாப்பாடும் உண்டு. இது மாதிரியான காரியங்களுக்கு சுப்பினியின் அம்மாவை விட்டால் அந்த ஊரில் வேறு ஆள் இல்லை. சிவராமன் சாப்பாட்டு நேரத்தில் வந்து உட்கார்ந்து கொள்வார். அன்றும் இப்படித்தான். பாகவதம் முடிந்து அதே கூடத்தில் இலை போட்ட பொழுது சிவராமன் தமக்கு வசதியான ஒரு மூலையை வசமாய் ஆக்கிரமித்திருந்தார். இந்தா சிவராமா, எல்லாரும் சாப்பிடத்தான் போறோம். வாயிலே என்ன மந்திரம் நுழையிறதோ இல்லையோ, சர்க்கரை பொங்கலும் வடையும் நமக்கெல்லாம் தாராளமா நுழையிறது. லலிதா சகஸ்ரநாமம் சொல்லலேன்னா அம்பாள் எழுந்து வந்து அடிக்க போறதில்லே. வாய் நிறைய ஸ்லோகம் சொன்ன பாகவதாளை உபசரிக்கிற புண்ணியமாவது வரட்டுமே. எழுந்திரு, மளமளன்னு அவளுக்கு தீர்த்தம் வை, பந்திப்பாயை விரி. வக்கீல் சங்கரன்தாம் அதட்டினார். தன் அப்பாவையே பார்த்து கொண்டிருந்தான் சுப்பினி. இப்பேற்பட்டவரை வேலை ஏவ சங்கரன் ஒருவரால் தான் முடியும். அந்த கணத்தில் முகமாறுதலை வெளிக்காட்டாமல் அவர் சொன்ன வேலையை செய்த மனிதர் மறுநாளே அவரை தம் காலில் விழ வைத்து விட்டாரே. நிஜந்தான். மறுநாள் பூஜையின் போது சிவராமன் ஆவேசம் வந்து குதிகுதியென குதித்தார். பாகவதம் படித்த பெரிய மனிதரிலிருந்து அம்மா வரை அத்தனை பேரும் அவரை சூழ்ந்து கொண்டனர். ஆச்சாரம் போராத வீட்டிலே அம்பாள் இருப்பாளாடா? சிவராமன் கேட்ட கேள்வியில் கூடமே ஸ்தம்பித்தது. அடடா, நான் எந்த தப்பும் பண்ணலையே. சங்கரன் பட்டு உத்தரியத்தை இடுப்பில் கட்டிக்கொண்டு கண்ணீர் மல்கச் சொன்னார். ஏண்டா டேய், சகஸ்ரநாமமா படிக்கிறே நீ? சாயந்தரம் 3 மணிக்கு என்ன செஞ்சே? என்ன செஞ்சேன்? சங்கரனுக்கு ஏற்கனவே இரத்த கொதிப்பு உண்டு. சிவராமனின் கேள்வியில் அவருக்கு நெஞ்சே வெடித்து விடும் போல ஆகிவிட்டது. மதுபானத்தை ஸ்பரிசிச்சவனுக்கு என்னை பூஜை செய்ய என்ன யோக்கியதை இருக்கு? உன்னை இந்த மட்டோட சும்மா விடறேன்னா அது உன் பூர்வ ஜன்ம புண்ணியம். சங்கரன் சாஷ்டாங்கமாய் அவர் காலில் விழுந்து விட்டார். ஏதோ மாலை நேரத்தில் மருந்து மாதிரி மிதமாக அவர் குடிப்பது வழக்கம்தான். அது 4 பேர் நடுவில் இப்படி சதிர்க்காயாக உடைபடும் என்று அவர் நினைத்து பார்த்தது கூட இல்லை.
இதற்கு பின் சிவராமனுக்கு ஆரத்தி காட்டி அத்தனை பேரும் விழுந்து விழுந்து வணங்கிய பின்தான் அவரை ஆட்கொண்டிருந்த அம்பாள் மலையேறினாள். இத்தனையையும் விழியகல பார்த்தபடி கரண்டியும் கையுமாய் நின்றுவிட்டாள் சுப்பினியின் தாய். அவள் மனசுக்குள் ஆயிரம் சிந்தனை. முதல் நாள் மாலை 3 மணி சுமாருக்கு அவள் சங்கரன் வீட்டில் சுண்டலை தயாரித்து கொண்டிருக்கையில் சிவராமன் வந்து எதற்கோ பணம் கேட்க, அதே சமயத்தில் வேலையாள் காத்தமுத்து கையில் சோடா பாட்டிலுடன் மாடிக்கு போனான். என்னடா ஐயாவுக்கு பண்டிகை சாப்பாடு ஒத்துக்கலையா? இப்படி சிவராமன் அவனிடம் இடக்காக கேட்டான். அதில்லிங்க, இது வேற என்று கூறி காத்தமுத்து கண் சிமிட்டி சிரித்தபடியே மாடியேறினான். அவருக்கு எல்லாமே புரிந்துவிட்டது. அன்றிரவு சுப்புனியின் அருகில் தன் படுக்கையை உதறி போட்டுக்கொண்டே அவள் தன் புருஷனை பார்த்து சுருக்கென ஒரு கேள்வி கேட்டாள். அம்பாள் ரொம்ப உக்கிரமா வந்தாப்புல இருக்கு. சுப்புனி அப்பாவின் முகத்தையும் அம்மாவின் முகத்தையும் மாறி மாறி பார்த்தபடி படுத்திருந்தான். அம்மாவின் முகத்தில் அம்பாளே ஆரோகணித்திருப்பது போல ஒரு தகதப்பு. அப்பாவின் முகத்திலோ ஏய்த்து விட்ட ஏளனச் சிரிப்பு, பழிவாங்கிவிட்ட பூரிப்பு. அவர் குடிக்கிறாரோ கூத்தடிக்கிறாரோ மனசால ரொம்ப நல்லவர், உத்தமர். ஏதோ இந்த மட்டும் பக்தி சிரத்தையா செய்யறாரேன்னு இல்லாம அவரை இப்படியா நடுங்க வைக்கணும்? நானாடி நடுங்க வச்சேன்? எனக்கு என்ன தெரியும்? எல்லாம் அந்த அம்பாளோட வேலை. அதற்கு மேல் அவள் பேசவே இல்லை. அன்று அம்மா சொன்ன வார்த்தைகள் இன்றளவும் பசுமையாயிருந்தன. இந்த சம்பவத்துக்கு பிறகு அப்பா அடியோடு மாறிவிட்டதை சுப்பினி புரிந்து கொண்டான். இதுநாள் வரையில் வீட்டில் மட்டுமே தன் அதிகாரத்தை செலுத்தி கொண்டிருந்தவர் வெளியிலும் இதே விரைப்புடன் நடந்து கொள்ள ஆரம்பித்தார். அவருக்கு எந்த ஸ்லோகமும் தெரியாது. ஆனால் யார் என்ன அட்சர சுத்தமாய் ஸ்லோகத்தை சொன்னாலும் கிண்டல் செய்ய தெரிந்து கொண்டார். எந்த உற்சவத்திலும் இவருக்கு முதல் மரியாதை. அலங்கரிக்கப்பட்ட சாமியை விடவும் அகங்காரம் மிகுந்த அவரது குரலுக்கே ஜனங்கள் பயப்பட்டார்கள். பஜனையில் சாமி வந்து ஆட ஆரம்பித்து விடுவார். இல்லாவிட்டால் சமாதியில் ஆழ்ந்து விடுவார். திடீரென காரணமில்லாமல் கடகடவென சிரிப்பார். கண்களை உருட்டி எதிராளியை மிரளச் செய்வார். இந்த வேஷமெல்லாம் போதாதென்று இப்பொழுது புதுசாய் சந்நியாச மோகம் வேறு. அம்மா இவரது எல்லா பேச்சுக்களையும் கேட்டுக்கொண்டு கல்லாய் மரமாய் ஜடமாய் இருப்பாள். சிவராமனை பெற்றவள்தான் தனது 80 வயசுக்கும் பிள்ளை மீதுள்ள அஞ்ஞானம் தாழாமல் ஓவென ஒப்பாரி வைப்பாள். அடேய் வேண்டாம்டா, சின்னஞ்சிறுசுகளை அனாதையா விட்டுட்டு போயிடாதேடா.
இதை பாரு, நீ என்ன சொன்னாலும் என் காதுல ஏறாது. நேத்து ராத்திரி எனக்கு உத்தரவு கிடைச்சிடுத்து. இன்னும் எத்தனை நாள்தான் இந்த சமுத்திரத்தில் கிடந்து உழலப் போறே? கிளம்புடா சிவராமான்னு பத்திரகாளி என் கனவுல வந்து சொன்னான். அவர் இப்படி சொல்லும்போது குழந்தைகள் பயத்தில் உறைந்து போய் நிற்பார்கள். கிழவி பேய்க்குரலை காட்டுவாள். அம்மா மட்டும் முகத்தில் எந்தவித மாறுதலும் இல்லாமல் நிற்பாள். இல்லாவிட்டால் போகணும் போகணும்னு சொல்லிண்டு எதுக்காக இங்கே நிற்கணும்? சந்நியாசிக்கு அழகு சொல்லாமல் கிளம்புறதுதான் என சிரித்தபடி சொல்லிவிடுவாள். இந்த தடவை அப்பா உண்மையாகவே சொன்னபடி செய்து விடுவார் போலதான் சுப்புனிக்கு தோன்றியது. அம்மாவின் முகத்தில் சலனமே இல்லை. எல்லாவற்றையும் கவனித்தபடி அவள் பாட்டுக்கு வளைய வருகிறாள். அப்பாவினால் அவளுக்கு சல்லி காசுக்கு பிரயோசனமில்லைதான். இருந்தாலும் அக்காளுக்கு தாலி கழுத்தில் ஏறும் வரையிலாவது அப்பா என்றொரு மனிதர் அந்த வார்த்தைக்கு அடையாளமாய் பந்தலில் இருக்க வேண்டாமோ? நினைக்க நினைக்க ஆறவில்லை அவனுக்கு. இந்த அம்மாதான் புருஷனுக்காகவும் அந்த குடும்பத்துக்காகவும் எத்தனை செய்திருக்கிறாள். அடுப்படியில் திகுதிகுவென எரியும் நெருப்பை பார்த்து கொண்டே பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் முந்திரியுமாய் மணக்கும் பாயாசத்தை சுவாசித்து கொண்டே தன்னை சுற்றி பலவித வர்ணங்களில் பட்டுப்புடவைகளையும் வைர நகைகளையும் சுமந்த பெண்களின் உல்லாச பேச்சை கேட்டுக்கொண்டே இருந்தாள். அம்மா இந்த அப்பாவைப் போல அமர்க்களமாக பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபட்டது இல்லை. அவ்வளவு ஏன், உதட்டுக்குள் சின்னதாய் ஒரு ஸ்லோகத்தை முணுமுணுத்து கூட அவன் பார்த்ததில்லை. இத்தனைக்கும் அவள் படிப்பறிவே இல்லாத தற்குறியல்ல, ஏதோ ஓரளவுக்கு படித்திருக்கிறாள். சிவராமனை மணந்தபோது அவளிடமும் கணிசமான நகை நட்டுக்கள் இருந்தனவாம். அவர்தாம் வியாபாரம் செய்து என்னவோ பெரிதாய் புரட்டப்போவதாகச் சொல்லி நகைகளை வாங்கி கொண்டாராம். இதை பாட்டி அவனிடம் அடிக்கடி சொல்லுவாள். இன்று வரையில் அந்த நகைகளில் ஒரு சின்ன திருகாணியை கூட அப்பா மீட்டுத் தரவில்லை. அம்மாவும் இது பற்றி அவரிடம் கேட்டதே இல்லை. ஒவ்வொரு பெண்ணைப் போல மாமியார் கிழவியை குற்றம் சொல்லும் பழக்கமும் கிடையாது. பார்க்க போனால் அம்மாவுக்கு தன் மாமியாரிடம் ஏகப்பட்ட மரியாதை, விசுவாசம். அகன்று கிரீம் என்ற ஓசையுடன் ஓடும் காவேரியை பார்த்தபடி அமர்ந்திருந்த சுப்பினி அம்மா தங்களுக்காகவும் தன் புருஷனுக்காகவும் இதுவரையில் துறந்த சின்ன சின்ன சந்தோஷங்களை விரல் விட்டு எண்ணி பார்த்தான். எண்ணி மாளாது போல தோன்றுகையில் ஸ்தம்பித்து போனான்.
அப்பாவுக்கு சர்க்கரை வியாதி இருந்தும் அவரால் தம் நாக்கை அடக்க முடியாது. பொது இடத்தில் இலையில் வகை வகையாக பரிமாறப்படும் பொழுது வளைத்து கட்டிவிடுவார். ஆனால் அம்மாவோ கை விரல்கள் சர்க்கரையிலும் நெய்யிலும் புழங்கினாலும் சின்னதாய் ஒரு விள்ளலை கூட தன் வாயில் போட்டு கொண்டதில்லை. சுப்புனிக்கு தெரிந்து அம்மா இலை முன் உட்கார்ந்து சாப்பிட்ட நாட்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். ஒரு பிடி சோற்றை மிஞ்சிய ரசத்திலோ புளித்த மோரிலோ கரைத்து மடக்கென குடிப்பதுடன் அவள் சாப்பாடு முடிந்துவிடும். அம்மா, ரசம் ஊசி போன மாதிரி இல்லே? கடைக்குட்டி உமா முகத்தை சுளித்தபடி கேட்கையில் அம்மாவின் முகத்தில் மெல்லிய முறுவல் படரும். அப்படியா, நான் சாப்பிட்டேனே, எனக்கு தெரியலையே. என்னால் வாயில வைக்க முடியலே. உமா, நீ குழந்தை, உனக்கு இப்போ சொன்னா புரியாது. இருந்தாலும் சொல்றேன், பசிக்குத்தான் ஆகாரமே தவிர ருசிக்கு இல்லே. நாக்கு இருக்கே, அது ரொம்ப பொல்லாதது. வளரவிட்டா அடக்க முடியாது. அம்மா சொன்ன வார்த்தைகள் சிறுமிக்கு புரிந்ததோ இல்லையோ, முற்றத்து தூணோடு சாய்ந்திருக்கும் சுப்பினிக்கு புரிந்தது. அது மட்டுமல்ல, அப்பாவின் வாயில் நுழையாத தப்பு தப்பான உச்சரிப்புடன் கூடிய ஸ்லோகங்களை விட அம்மா தன் கைக்காரியத்தை கவனித்தபடி பெண் பிள்ளைகளுக்கு சொல்லும் உபதேசங்கள் மிக எளிமையானவையாக அர்த்தமுள்ளவையாக சுப்புனிக்கு தோன்றின. மீனா, பெரியவாளை விட்டெறிஞ்சு பேசாதேம்மா. அவளை அலட்சியப்படுத்திட்டு அப்புறம் 1000 கோவிலுக்கு போறதுல பலனே இல்லை. 18-20 வயசுலே எல்லா விதமான சபலங்களும் வர்றது சகஜம்தான். வக்கீல் பொண்ணு பட்டுப்புடவை கட்டின்றிருக்காளே, நமக்கு கந்தலுக்கு கூட விதி இல்லையேன்னு அலுத்துக்காதே. அதுக்கு பதிலா உன்கிட்ட இருக்கிற மற்ற விஷயங்களை நினைச்சி சந்தோஷப்படு. ஏதோ பகவான் இந்த மட்டுமாவது நம்ம நிலைமையில வச்சிருக்காரேன்னு நினைச்சிக்கோ. சாணகல சரிகை போட்ட புடவையே உடம்புல சுத்திக்கிறதால அந்த உடம்புக்கு மட்டும்தான் பெருமை. மனசு முழுக்க நல்ல நினைப்புகளை சுத்திண்டு பாரு, உனக்கே பெருமையா இருக்கும். இந்தா, சாதி வித்தியாசம் பார்க்காதே, அவளும் மனுஷாதான். பார்க்க போனா நம்மை விடவும் நமக்காக உழைக்கவே ஜன்மம் எடுத்திருக்கிற மனுஷா. சுப்புனி வலது காலை பார்த்து பார்த்து பெருமூச்சு விடாதேடா, இடது காலாவது நன்னாயிருக்கேன்னு சந்தோஷப்படு. இருந்த இடத்திலே இருந்தே ஞானத்தை தேடு. பள்ளிக்கூடத்துக்கு நடக்கத்தான் கால் வேணும், படிக்கிறதுக்கு புத்தி வேணும், அறிவு முடமானாத்தான் அழணும். அம்மாவின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கற்கண்டாய் தேனாய் இனித்தன. இது மாதிரி ஒரு வார்த்தை பேச தெரியுமோ அப்பாவுக்கு?
காவேரியை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்த சுப்புனிக்கு சிரிப்பு வந்தது. அடக்க மாட்டாமல் சிரித்தான். அதே சமயத்தில் அவன் இருக்கும் இடத்தை தேடி மூச்சு முட்ட ஓடி வந்தாள் உமா. அண்ணா! என்னடி? அப்பா சந்நியாசம் வாங்கிண்டுட்டார். என்னது? அவன் குலுங்கி நிமிருகிறான். மனசுக்குள் ஹோமகுண்டத்திலிருந்து தெரித்து விழுந்த நெருப்பு துணுக்கு போல அம்மாவின் முகம் கனிந்து தகதகத்தது. தங்கையின் கரத்தை பற்றியவாறு காலை இழுத்து இழுத்து நடந்த சுப்புனி சிவன் கோவில் வாசல் முன் நின்ற கூட்டத்தைக் கண்டு தயங்கி நின்றான். சிவராமன் காவி உடையில் நின்றார். அவருக்கு தீட்சை அளித்த மற்றொரு பெரியவர் பக்கத்தில் இவர்களை சுற்றி சிறு கும்பல். வக்கீல் சங்கரன் இவர்களை தம் வீட்டில் பிச்சை ஏற்கும்படி வேண்டிக் கொண்டிருந்தார். அம்மா வெகு தூரத்தில் யாரோ ஒருவரது வீட்டு திண்ணையில் தன் மாமியாரை நெஞ்சில் சார்த்தி சமாதானப்படுத்தி கொண்டிருந்தாள். அம்மா அழுகிறாளோ? இல்லை, அளவில்லை. அவள் அழவும் மாட்டாள். அவனுக்கு தெரியும். சுப்புனி, இனிமே அவர் உனக்கு அப்பா இல்லை. வக்கீல் சங்கரன்தான் அவனது முதுகை தடவியபடி சொல்கிறார். தெரியும் மாமா. பெரியவாளை சுத்தி வந்து நமஸ்காரம் பண்ணு. அவர் சொன்னதும் சுற்றி நின்ற கூட்டம் பிளந்து சுப்புனிக்காக வழிவிட்டது. சுப்புனி அவர்கள் யாருமே எதிர்பாராத வகையில் தன் தாய் நின்றிருந்த இடத்துக்கு காலை தேய்த்தபடி நகர்ந்தான். கைகள் இரண்டும் தலை மீது குவிய கண்கள் ஆறாய் பெருகியது. எப்பொழுதோ வக்கீல் வீட்டு நவராத்திரி பூஜையில் யாரோ பாடிய பாட்டு மனசுக்குள் பதிந்து இப்பொழுது பீரிட்டு கிளம்ப இறைந்து பாடியபடி அம்மாவை சுற்றி வந்து தேகம் நடுங்க தரையில் விழுந்து வணங்குகிறான் அவன். உள்ளம் உருகி உன்னடி போற்றுவோர்க்கு உள்ளத்தில் உருகக் காட்டி உபதேசம் செய்பவளே. சுப்புனியின் குரல் அழுகையில் கரைகிறது. அன்பர்களே, இதே போல வேறு பல கதைகளை கேட்க Kadhaiketkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். Kadhaiketkalam.